தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம்பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் Abirami Andhadhi எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனிக் கணபதியே நிற்கக் கட்டுரையே. இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நாம் தொடர்ந்து அருள் தரும் Abirami Andhadhi என்கின்ற இந்த காணொலி தொடரில நமக்கு வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய பாடல்களை, பதிகங்களை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதை எந்த முறைப்படி சொல்ல வேண்டும், அதற்கான வழிபடு முறை என்ன என்பதையும் மந்திரசாஸ்திர ரீதியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை. என்னென்னா, நம்ம எல்லாருமே சொல்கிறோம், இருந்தால் சொந்த வீட்டில் இருக்கணுங்க. இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இது நல்லாவே தெரியும். ஒரு வீட்டை கட்டிவிட்டு இவங்க பண்ணுற லொல்லு இருக்குது ஹவுஸ் ஓனருங்கிற பேரில். அதையும் கடந்து நம்ம ஒருவேளை நல்ல ஹவுஸ் ஓனராகவே இருந்தாங்கன்னா கூட நம்முடைய மனதிலே அந்த ஏக்கம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். நமக்கென்று ஒரு வீடு வேண்டாமா? நம்முடைய சந்ததிகளுக்கு என்று நாம் எதையாவது வைத்து விட்டு போக வேண்டாமா? நாம் இருப்பது போலவே நம்முடைய குழந்தைகளும் வாடகை வீட்டில் இருக்கக்கூடாது என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்கும். சரி, அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவோம் என்று பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய தடைகள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் நாம் அதில் இருக்கக்கூடிய முயற்சி கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம். நினைக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா ஏதோ ஒன்று வந்து தட்டி விட்டுரும். ஏதோ ஒரு வேற ஒரு செலவு வரும், இல்லைன்னா ஒரு லோன் நமக்கு அப்ரூவ் ஆகாது. இந்த மாதிரியான விஷயங்களினாலே நமக்கு வீடு, வாசல், மனை இதெல்லாம் கிடைக்காமல் போய்விடும். இது ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா இப்பொழுது நகரங்களிலே வசிக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கமாக, மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருந்து கொண்டு வருகிறது. இதை நிவர்த்தி செய்வதற்காக இது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால், வீடு வாசல் நன்றாக அமைய வேண்டும் என்றால், ஏற்கனவே சொந்த வீடு இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. மேற்கொண்டும் ஒன்றுக்கு ரெண்டு வீடாக இருந்து வாடகைக்கு விட்டா வேண்டான்னு நம்ம சொல்ல போகிறது இல்லையா? அதனால அதற்கான ஆசை இருந்தாலும் சரி, அதே போல நீங்கள் வசிக்கக்கூடிய வசிப்பிடம் அந்த இடத்திலே உங்களுக்கு இன்னமும் அதை மேம்படுத்த வேண்டும் அல்லது இன்னமும் அதை நன்றாக கட்ட வேண்டும், இது போன்ற ஆசைகள் இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றுக்குமே பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இது இருபதாவது பாடல். இந்த இருபதாவது பாடலில என்ன பேசப்படுகிறது என்றால், அம்பாள் எங்கே இருக்கிறாள் என்கின்ற கேள்வி அபிராம பட்டருக்கு வந்துவிட்டது. நீ எங்கம்மா இருக்க என்று பல்வேறு இடங்களை சொல்லி இங்கெல்லாம் நீ இருக்கிறாயோ என்று கேட்டு கடைசியில ஒரு இடத்தை சொல்லி அங்கேதான் அவள் இருக்கிறாள் என்று நினைத்து முடிக்கிறார். பாட்டு பார்த்துருவோம். உரைகின்ற நின்திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ, கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாச்சல மங்களையே என்று சொல்கிறார். பாட்டு என்னன்னா, உரைகின்ற நின் திருக்கோவில், நீ இருக்கக்கூடிய கோவில் இருக்கு இல்லையா, வீடு, அது எங்க இருக்கு? நின் கேழ்வர் ஒரு பக்கமோ, உன்னுடைய கேழ்வர் உன்னுடைய கணவருடைய ஒரு பக்கம், அங்கதான் நீ இருக்கியா? இறைவனுடைய செம்பாகத்திலே, அதாவது இறைவனுடைய இடப்பக்கத்திலே அமர்ந்திருக்கிறாள் அம்பிகை அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தில். அங்க நீ இருக்கியா? அங்கேயும் இருக்கிறாய். அதை விட வேற எங்க இருக்க என்று பார்த்தால், அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அல்லது இந்த உண்மையை சொல்வதற்காக இருக்கக்கூடிய நான்கு வேதங்கள் இருக்கிறது இல்லையா, இதனுடைய ஆரம்பத்திலே நீ இருக்கிறாய், முடிவிலேயும் நீ இருக்கிறாய். அடியோ முடியோ இரண்டாகவும் இருக்கிறாய். எந்த நிசப்தத்திலிருந்து ஓம்கார ஒலி தோன்றி அந்த ஓம்கார ஒலியிலிருந்து மற்ற ஒலிகள் உருவாகி அந்த ஒலிகளினுடைய வரிவாக வரி வடிவமாக ஒலி வடிவமாக வேதங்கள் தோன்றக்கூடிய அந்த நிசப்த பிரம்மமும் நீதான். அதுபோல இந்த வேதங்களையெல்லாம் படித்து உணர்ந்து பயன்பட்டு அது நமக்கு பயன் கொடுத்து அதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஞானம், அந்த ஞானத்திலிருந்து ஏற்படக்கூடிய மௌனம், அந்த மௌனத்திலிருந்து ஏற்படக்கூடிய மோனம், அந்த மோனத்திலிருந்து ஏற்படக்கூடிய பரநிலை, அந்த நிலையிலும் நீதான் இருக்கிறாய். அடியோ முடியோ. மேலும் என்ன சொல்கிறார்? அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ, அமுதம் நிறையக்கூடிய வெண்திங்கள். இது யோகபரமான ஒரு விஷயம். அதாவது நம்முடைய குண்டலினி சக்தியினை நாம் சகசிரதளத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது அங்கே நிலவு இருக்கிறது. அதனுடைய குறியீடாகத்தான் பல தெய்வங்களுக்கு இந்த இடத்துல பிறை நிலவை நாம் பார்க்கிறோம். அந்த பிறை நிலவு அங்கே இருக்கக்கூடிய குறியீடு இதுதான். அப்படி அந்த இடத்திலே அமுதம் நிறைந்து இருக்கக்கூடிய நிலவு, அந்த நிலவிலே நீ இருக்கிறாய். ஏனென்றால் குண்டலினியாக கீழிருந்து மேலே ஏறி சென்று அங்கே சகசரதளத்திலே இருக்கக்கூடிய துவாதசாங்குல ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய ஈசனுடன் கூடி கூடுதலின் காரணமாக அந்த நிலவிலிருந்து பொழியக்கூடிய அமிர்தமானது நம்முடைய உடல் எங்கும் பரவுகிறது, எல்லா நாடி நரம்புகளிலும் பரவுகிறது. இதுதான் யோக சித்தி என்று சொல்லப்படுகிறது. இந்த யோக சித்தி நிலையிலே எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர் அபிராம பட்டர் என்பது நாம் நினைவு கூற வேண்டும். அந்த நிலையில அவர் இருப்பதால என்ன சொல்கிறார்னா, நீ ஒருவேளை அந்த பிறை நிலவிலே இருக்கிறாயோ, என்னுடைய சகசரதளத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நிலவிலே நீ இருக்கிறாயோ, அங்கே வாசம் செய்கிறாயோ, அல்லது நீ இருக்கக்கூடிய இடம் வேறு எதாக இருக்க முடியும் என்றால் எந்த நெஞ்சகமோ, அல்லது என்னுடைய நெஞ்சத்திலே இருக்கிறாயோ, பழைய இருப்பிடமாக என் நெஞ்சத்திலே வந்து வசித்து விட்டாய் என்று இன்னொரு இடத்திலே சொல்லுகிறார். அதுபோல என்னுடைய நெஞ்சத்திலே நீ இருக்கிறாயோ, மறைகின்ற வாரிதியோ, மறைகின்ற வாரிதியோ, மறைந்து போகக்கூடிய பாற்கடலோ என்று இன்னொரு ஒரு ரகசிய வார்த்தையையும் இங்கே வைத்து விடுகிறார் அபிராம பட்டர். இது என்னன்னா, பாற்கடலை கடைந்தார்கள், அதிலிருந்து பல்வேறு விஷயங்கள் வந்தன, அமுதத்திலிருந்து ஆலகால விஷயம் வரைக்கும் அத்தனையும் வந்தது. இப்பொழுது அந்த பாற்கடல் எங்கே என்று கேட்டால், அது இந்த பிரபஞ்சாகார சிருஷ்டியினுடைய ஆரம்பத்திலே உருவானது.
ஆனால் பிரபஞ்சாகார சிருஷ்டி தோன்றிய பிறகு பாற்கடலுக்கு இருப்பு கிடையாது என்று பல்வேறு புராணங்களிலே பல்வேறு உபாக்கியானங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு சிருஷ்டி கிரமங்களிலேயும் திரிபுர ரகசியம் முதலான நூல்களிலேயும் இந்த பாற்கடல் என்பது பேசப்படுகிறது. அப்படி இந்த பாற்கடலிலே நீ உரைகிறாயோ என்று கேட்கிறார். இப்படி பல்வேறு இருப்பிடங்களை அம்பாளுக்கு கற்பித்து கொண்டே வருகிறார் அபிராம பட்டர். இதில் மறைகின்ற வாரிதியோ என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம், பூரணாச்சல மங்களையே என்று சொல்கிறார். பூரண அச்சல மங்களையே என்று இதை நாம் பிரித்து கொள்ள வேண்டும். பூரணாச்சல மங்களையே என்று சேர்த்து பார்த்தோம் என்றால் எப்பொழுதும் மங்களமாக இருக்கக்கூடிய, தினமும் மங்களமாக இருக்கக்கூடியவள் நம்முடைய அபிராமி தேவி. பொதுவாக சொன்னால் பராசக்தி, ஈசனுடைய இடப்பாகம் அமர்ந்திருக்கக்கூடிய சக்தி, நித்திய கல்யாணவதி. அவளுக்கு தினமும் சௌபாகியம் நிறைந்து கொண்டே இருக்கிறது. இது எப்படி என்று நமக்கு ஒரு சிந்தனை வரலாம். ஒன்றும் வேண்டாம், கேலண்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். தினமும் ஏதோ ஒரு திருக்கோவிலில் திருக்கல்யாணம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு நாள் நடுவில் எங்கேயாவது இல்லாமல் இருக்கலாமே தவிர முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஏதோ ஒரு கோயிலிலே ஏதோ ஒரு சக்தி வடிவத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய ஈசனுக்கும் திருமணம் நடந்து கொண்டே இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால எப்பொழுதுமே அவள் பூரணாச்சல மங்களையாக இருக்கிறாள் என்பது அம்பாளுடைய துதி வடிவமாக இருக்கக்கூடிய பொருள். இதை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி பிரித்து பார்த்தோம்னா பூரண அச்சல மங்களையே, அச்சலம் என்றால் அசைவு இல்லாதது என்று பொருள். அசைவு இல்லாதது எது? அசையா சொத்து என்று எதை சொல்லுகிறோம்? இந்த வீடு வாசல் இதெல்லாம் அசையா சொத்து இல்லையா? இந்த அசையா சொத்துக்களை பூரணமாக கொடுக்கக்கூடிய மங்களை என்பதும் இந்த பாடலினுடைய ரகசிய பொருள். இந்த பொருளினுடைய அடிப்படையிலே தான் இந்த பாட்டு வந்து நம்முடைய வீடு வாசல் மனை இதெல்லாம் கிடைப்பதற்கான பாடலாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்பொழுது இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்த்து விடலாம். இதனுடைய பயன்பாடு கொஞ்சம் விஸ்தாரமாக இருக்குது. ஏன்னா இதனுடைய பலன் கொஞ்சம் பெரிய பலனாக இருக்கிறதுனால இதனுடைய முயற்சியும் கொஞ்சம் அதற்கு ஏற்றவாறு இருக்கிறது. அதாவது எட்டு விளக்குகள் ஏற்றி நாற்பத்தெட்டு நாளும் எட்டு விளக்குகள் ஏற்றி அந்த எட்டு விளக்குகளுக்கு நடுவிலே மலர்களை வைத்து இந்த பதிகத்தை பதினெட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும். பதினெட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும். மற்ற எல்லா மந்திரங்களுக்கும் நம்ம இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் அந்தாதி படித்தா போதும் அப்படிங்கிற அந்த விதிவிலக்கை கொடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த மந்திரத்திற்கு அந்த விலக்கு கிடையாது. இந்த மந்திர செய்யுளுக்கு அந்த விலக்கு கிடையாது. எட்டு விளக்குகளை ஏற்றி பதினெட்டு முறை ஜபம் செய்துவிட்டு இதற்கு நைவேத்தியமாக வாழைப்பழமும் பஞ்சாமிர்தமும் வைக்க வேண்டும். இந்த பஞ்சாமிர்தத்தை யாருக்காவது கொடுக்கணும், தானமாக கொண்டு போய் கோவில்லையோ எங்கேயோ வைத்து கொடுக்க வேண்டும். இதை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதை சதிபதிகள் சேர்ந்து செய்தால் பலன் சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பது நாம் கண்ணால் பார்த்த உண்மை. நம்முடைய குடும்பத்திலேயே இது நடந்திருக்கிறது.
கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இதனை செய்ய வேண்டும். விளக்கேற்றி வைத்துவிட்டு ஸ்ரீசக்கரம் இருந்தால் ஸ்ரீசக்கரம், இல்லை என்றால் அபிராமியினுடைய படம் போதும். அதை வைத்து அதற்கு முன்பு எட்டு விளக்குகள் ஏற்றி, ஒன்றை ஒன்று பார்த்தவாறு எட்டு விளக்குகள் ஏற்றி, அதற்கு இடையில நாம் புஷ்பத்தை வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். அதனுடன் கூட தினப்படி அந்தாதி முழுசா சொல்லிட்டு தான் இதை சொல்லணும். அந்த எக்ஸெப்ஷன் இதுக்கு கிடையாது. இதை செய்துவிட்டு பஞ்சாமிர்தம் வாழைப்பழம் இரண்டும் நிவேத்தியம் செய்து அதை சென்று வெளியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குடும்பத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது இதனுடைய கிரமம். இதை செய்து அனைவரும் வீடு வாசல் மனை என்று சொத்துக்களை பெற்று சுகமாக வாழலாம். நன்றி.